வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். முக்கிய அறிவிப்பு: வீட்டிலிருந்தும் வேலை, பகுதி நேர வேலை. இந்த வங்கி ஏல சொத்துக்களை கமிஷன் அடிப்படையில் பகுதி வாரியாக சந்தைப்படுத்த அதிகாரிகள் தேவை. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். வாடிக்கையாளரிடமிருந்து நாங்கள் பெறும் தொகையில் 50% உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் VELAYUTHAM ASWIN என டைப் செய்யவும். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்களை பார்க்க கூகுளில் VELAYUTHAM ASWIN2.blogspot.com type செய்தால் போதும். இதுதான் எங்களுடைய வெப்சைட்டுங்க. உங்களுக்கு தேவையானதை எளிதாக கண்டுபிடிக்க ஏ முதல் இசட் வரை கிடைக்கக்கூடிய அனைத்து சொத்துக்களையும் அகர வரிசைப்படுத்தியுள்ளேன். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இதுதாங்க அந்த ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்கு. ரோடு விட்டு பாருங்கள், அதுக்காக அந்த இது காமிச்சிருக்கு. நிலம்தான் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அது என்னங்கிறது இந்த ஃபோட்டோவில் காமிக்கலாம். இது வந்து அந்த ஏரியா எப்படி இருக்குது, எப்படி வெல் டெவலப்டாக இருக்குது, என்ன ஏது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறதுக்காக தான் இந்த வீடியோ, இந்த ஃபோட்டோ. இதுதாங்க ஆக்சுவலாக இந்த இடம்தான் உங்களுக்கு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. பார்த்துக்குங்க. இது வந்து SBO school, Velammal school, DAV எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. எல்லாமே லீடிங் ஸ்கூல்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. அதனால் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நிலம் பரப்பளவு வந்து 936 சதுரடி, அண்ணா நகர் மேற்கு விரிவாக்கம். ஏல விலை வந்து 90 லட்சம். உடனடியாக அழைக்கவும். DAV, Velammal, Chennai public school, இது SBOA, triple M hospital, public Koyambedu சந்தை மார்க்கெட்டு மற்றும் பேருந்து நிலையம், கோயம்பேடு இது பஸ் ஸ்டாண்டு போன்ற அனைத்து முன்னணி பள்ளிகளுக்கும் மிக அருகில் இருக்குங்க. உடனடியாக அழைக்கவும். சொத்து வாங்குவது முதல் பதிவு செய்வது வரை அனைத்தையும் நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652, 8122414652. உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படுவரை எங்கள் சேவை தொடரும். நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து லைக் போட்டால் தான் நான் போடுற வீடியோ புதுசு புதுசாக வீடியோ போடும்போதெல்லாம் கூகுள்லேருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிச்சிட்ருக்கோம். அதனால தான் உங்களை வந்து லைக் பண்ண சொல்கிறோம். அப்புறம் சப்ஸ்கிரைப், ஏன்னா நீங்கள் நம்ம உங்களுக்கு ஏதாவது வங்கி சம்மந்தமாக எந்த டவுட் வந்தாலும் நீங்கள் உடனே எனக்கு ஃபோன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் ஈஸியாகவும் இருக்கும். அந்த நேரத்தை தேடி அலைய வேண்டாம். ஷேர் பண்ணலாம், உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு நன்மையாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா. வாகன ஏலம் சொத்து, தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.